என்னால் வந்து காம உணர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால இறைவன் மேலே வந்து என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. நிறைய பேர் அனுப்பிச்ச கேள்விகளுடைய ஒரு சம்மரி சொல்கிறேன். என்ன கேள்வி வந்ததுன்னா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆண்கள்கிட்டேருந்து. திருமணம் ஆயிடுத்து, மனைவி ரொம்ப நல்லவ, நல்லா இருக்குது என்னுடைய குடும்பம், பட் இருந்தாலும் மற்ற பெண்களை பார்க்கும்போது நான் வந்து அட்ராக்ட் ஆகிறேன். எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு, இல்லாட்டி வெளியில் சில பொண்ணை பார்க்குறேன், அவங்களுடைய அழகை பார்த்து அட்ராக்ட் ஆகிறேன். இந்த மாதிரி கேள்வி சில பேர். சில பேர் வந்து எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் வந்து தவம் செய்ய விரும்புகிறேன், நான் படிக்கிறேன், நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், பிரம்மச்சரியத்தை காப்பாற்றணும்னு ஆசைப்பட்றேன், பட் மற்ற பெண்களை பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிறேன். ஸோ எப்பொழுதுமே பெண்களுடைய நினப்பில் இருக்கிறதுக்கு ஆசை வருது, பட் ஆனால் அது தப்புன்னு தெரியறது, control பண்ண முடியல, சுய இன்பத்தில் ஈடுபடுறேன். இந்த மாதிரி சில கேள்விகள். அப்புறம் வந்து திருமணம் ஆகிவிட்டது, மனைவியோட தகராறு, அதனால் மற்ற பெண்களோட நான் கான்டாக்ட் வச்சுருக்கேன். ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு, பிஸ்னஸில் இருக்கிற பொண்ணு. ஸோ வந்து அது தப்புன்னு எனக்கு தெரியறது, எனக்கு வந்து ரிட்டர்ன் வர முடியல. இதுக்கு வந்து இந்த மாதிரி கேள்விகள். இதுக்கு வந்து ஒரு உபாயம் சொல்லுங்கள். வேத முறையில் வந்து யோக முறையில் வந்து இதுலேருந்து வெளில வரத்துக்கு ஏதாவது முயற்சி இருக்கா, ஏதாவது ஒரு உபாயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி, ஒரு யுக்தி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி. ஸோ நிறைய பேர் கேட்ட கேள்விகளுக்கான சம்மரி இது. நீங்கள் வீடியோ வந்து பெண்கள் பார்க்குறீங்கன்னா என்னை மன்னிச்சிடுங்க. நான் வந்து இது வந்து யோகத்தின் விஷயம். பெண்களுக்கும் சரி, சில பேர் வந்து பெண்கள் வந்து கேட்க மாட்டாங்க, பெண்களுக்கும் அட்ராக்ஷன் இருக்கும், பெண்களுக்கும் சில ஆண்களை பார்த்து அட்ராக்ஷன் இருக்கும். ஸோ சில பேருடைய பாடி பார்த்து அட்ராக்ஷன் ஆகும், அவங்க ஷோல்டர் பார்த்து அட்ராக்ஷன் ஆகும், அவங்களுடைய கேர் பார்த்து அட்ராக்ஷன் ஆகும், அவங்களுடைய கேரக்டர் பார்த்து அட்ராக்ஷன் ஆகும். பெண்களுக்கும் இந்த மாதிரி இருக்கும், கல்யாணம் ஆன பெண்களுக்கும் இருக்கும், படிக்கிற பெண்களுக்கும் இருக்கும். ஸோ பெண்களும் இந்த வீடியோ வந்து அவங்களுடைய ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். பட் மெயினாக வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரில் பார்த்தோன்னா ஆண்கள் தான் ஜாஸ்தி சஞ்சலமனம் ஆண்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, திருமணம் ஆன பிறகு தாம்பத்தியத்தில் இருக்காங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, பட் இருந்தாலும் ஆம்பளை வந்து வெளியில் தேடுறான். ஸோ பட் வந்து என்ன முயற்சினா, அவனுக்கு அந்த நபருக்கு என்ன வேணும்னா, நான் வந்து நல்ல பாதையில் வரணும்னு எனக்கு ஆசை, அதனால தான் உங்ககிட்ட நான் கேள்வி கேட்குறேன். ஸோ இதுக்கு வந்து 2-3 டெக்னிக்ஸ் வந்து ரிஷிமுனிகள் சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம் வந்து உடலை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டாலே நம்மளுடைய உடல் மேலே இருக்கிற அட்ராக்ஷன் போயிடும். உடலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், பட் திருப்பி சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளுடைய உடல் வந்து நம்ம ஆராயலை. ஆக்சுவலாக நம்ம ஆராய்ஞ்சோன்னா இந்த உடல் மேலே நமக்கு அட்ராக்ஷன் ரொம்ப கம்மியாயிடும்.
நம்மளுடைய உடல் மேலே சரி, அடுத்தவளுடைய உடல் மேலே அட்ராக்ஷன் கம்மியாயிடும். இதில் ஒரு கேள்விகள் வந்தது, அதை நான் சொல்ல முடியாது. சுருக்கமாக ஒரு வேற மாதிரி திரித்து சொல்கிறேன். எப்படின்னா வந்து ஒரு பெண் இருக்கானா அவளை வந்து என்னால் அவளோட நான் பேசும்பொழுது, இல்லாட்டி ஒரு பெண் வர எய்த்தா மாதிரி அவளை நான் கண்ணில் பார்க்க முடியல, கழுத்துக்கு கீழே தான் பார்க்குறேன். இது வந்து ரொம்ப தப்பு, இது காம பார்வை, தப்பான பார்வை. பட் இருந்தாலும் இதை வந்து என்னால் control பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி கேள்விகள். ஸோ ரிஷிமுனிகள் வந்து இப்போ வியாசர் பார்த்தீங்கன்னா, வியாசர் வந்து யோக சூத்திரத்தில் ரொம்ப அருமையான விஷயங்கள் எழுதியிருப்பார். முதல்ல வந்து இந்த சரீரம் வந்து அப்பவித்திரமான சரீரம்ங்கிற விஷயத்த உணர்த்துவதற்காக ஒரு சூத்திரம் எழுதியிருப்பார். ஸோ இந்த சரீரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல வந்து என்ன பண்ணோன்னா, சரீரம் வந்து சரீரத்தில் நம்ம என்ன ஆராயணும், யுக்தி எப்படி எப்படி நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போகணும்னா, சரீரத்தில் தலையிலிருந்து ஆரம்பித்து கால் வரைக்கும் ஏதாவது ஒரு பாகம் சரீரத்தில் வந்து பவித்திரமான பாகமான்னு யோசிக்கணும். பெண்கள் இப்போ வந்து ஆண்கள் வந்து பெண்களுடைய பாகத்தை எடுக்கணும், பெண்கள் வந்து ஆண்களுடைய பாகத்தை எடுக்கணும். தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கிற உடலுடைய அங்கத்தில் ஏதாவது ஒரு அங்கம் பவித்திரமா? உடல் உள்ளேயும் வெளியில் ரத்தம் இருக்குது, சதை இருக்குது, நரம்பு இருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து இன்டெஸ்டைன், சிறுகுடல், பெருகுடல், அப்புறம் வந்து அந்த என்ன லிவர் இருக்குது, ஹார்ட் இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, லிப்ஸ் இருக்குது. ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார், இதெல்லாம் ரொம்ப நாள் வந்த கேள்விகளுடைய இது. ஸோ ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார், நான் வந்து பெண்களுடைய லிப்ஸை பார்த்து அட்ராக்ட் ஆகிறேன். ஸோ லிப்ஸ் இருக்குது, காது இருக்குது, தோள்கள் இருக்குது, இடுப்பு இருக்குது, நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம் இருக்குது. எல்லா இடத்தையும் நல்லா ஆராய்ஞ்சு பாருங்கள். தலையிலேருந்து கால் வரைக்கும் உடலில் ஏதாவது ஒரு பாகம் பவித்திரமான பாகமா இல்லையா? எல்லா பாகமும் அப்பவித்திரம். இந்த உடலில் வந்து இப்போ தினசரி காலையில் எழுந்த உடனே குளிக்கிறோம், தினசரி காலம்பரை எழுந்துக்கிறோம், எழுந்த உடனே கொஞ்ச நேரத்திலேயே குளிக்கிறதுக்கு நமக்கு இச்சை வருது, நம்ம போய் குளிக்கிறோம். எதுக்காக குளிக்கிறோம்? குளித்த பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம். பட் குளிக்கிறதுக்கு முன்னாடி உடம்புல இப்போ காலம்பரை எழுந்தோடனே பல் தேய்க்கிறோம். எதுக்காக பல் தேய்க்கிறோம்? ஏன்னா வந்து துர்நாற்றம் அடிக்கிறது. காலம்பரை எழுந்த உடனே வாயில் துர்நாற்றம் வருது, நம்ம போய் பல் தேய்க்கிறோம். அப்புறம் உடம்புல வந்து கசகச இருக்குது, வேர்வை இருக்குது, நாற்றம் அடிக்கிறது, போய் குளிக்கிறோம். ஸோ இதெல்லாம் எது என்ன இண்டிகேட் பண்ணுறதுன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற மலம் வெளியில் வருது. கண்கள்லேருந்து மலம் வெளில வரும், காதுலேருந்து சில பேர் காதில் அழுக்கு இருக்கும், மூக்கில் அழுக்கு இருக்கும், வாயில் வந்து துர்நாற்றம் அடிக்கும். எல்லாமே மலத்தின் காரணமாக உள்ளுக்குள்ளே இருக்கிறது தான் வெளியில் வரும். ஸோ ஆணுடைய உடலாக இருந்தாலும் சரி, பெண்ணுடைய உடலாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க ரத்தம், சதை, நரம்பு, மலம், மூத்திரத்தால் நிறைந்த ஒரு பை மட்டுமே. பட் ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா வந்து ப்ராக்டிஸ் இல்லை. உண்மையாக சொல்லப்போனால் இப்போ உங்களுக்கு இதில் இந்த வழியில் நீங்கள் முன்னேறணும்னா ப்ராக்டிஸ் பண்ணணும், அபியாசம் பண்ணணும். முதல்ல கண்ணை மூடி நம்மளுடைய உடலுடைய அங்கத்தை ஒவ்வொரு அங்கத்தையும் எடுத்து பார்க்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல் போய் இல்லாட்டி ஒரு சுடுகாட்டுக்கு போய் பாருங்கள். சுடுகாட்டுக்கு போய் உடல் எரியும் பொழுது பாருங்கள். உடல் எரியும் பொழுது நான் ரீசெண்டாக சுடுகாட்டுக்கு போயிருந்தேன் ஒரு 1.5 வருஷம் முன்னாடி, 2 வருஷம் முன்னாடி. என்னுடைய ரிலேஷன் இறந்துட்டாங்க. ஸோ அப்போ விறகுல, எலக்ட்ரிக் கிரிமேஷன் இல்லை, விறகுல தான் பண்ணோம், கட்டையால் தான் எரித்தோம். ஸோ அப்போ எரியும் பொழுது இந்த உடல் பிய்யும். அந்த பியறதை நான் பார்த்தேன். உடல் பிஞ்சு உள்ளுக்குள்ளே வந்து ஃப்ளூயிட்ஸ்லாம் பிரித்து அடிக்கும். ரத்தம் இருக்கும், வெள்ளை கலர் ஃப்ளூயிட் இருக்கும், வேறு ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர், மஞ்சள் கலர், இந்த மாதிரி ஃப்ளூயிட் இருக்கும். அதை பார்த்தா அருவருப்பாக தெரியும். அப்போ தான் தெரியும் சரீரத்துக்குள்ளே எவ்வளோ அசிங்கம் இருக்குது பாருங்கள். இன்னொரு ஒரு விஷயம், இப்போ இந்த உடலில் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும், இப்போ என்னுடைய வெயிட்டு சப்போஸ் 80 கிலோ இல்லை, ஒரு சராசரி ஒரு பெண்ணுடைய, ஒரு ஆணுக்கான ஆண் வந்து அட்ராக்ட் ஆகிற ஒரு பெண்ணுடைய உடல் வந்து 60 கிலோன்னு வச்சுக்கோங்க. 55 கிலோலேருந்து 60 கிலோ ஒரு பெண் இருக்கா. ஸோ அந்த பெண்ணுடைய உடல் 60 கிலோ இருக்குன்னா அந்த பெண்ணுடைய தோல் இருக்கு பாருங்க, மனிதனுடைய தோல், அந்த தோலை மட்டும் தனியாக எடுத்துட்டா அந்த தோலுடைய வெயிட் எவ்வளோ இருக்கும் தெரியுமா? 100 கிராம் 150 கிராம் கூட இருக்காது. சில கிராம்ஸ் இருக்கும், ஃபியூ கிராம்ஸ். 60 கிலோ எடை உள்ள அந்த உடலை தோல் வந்து இந்த லைட்டாக மெல்லிசான தோல் மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 100 கிராம் தான் நமக்கு அட்ராக்ஷன் கொடுக்குறது. 60 கிலோ உடம்புல மேக்ஸிமம் அட்ராக்ஷன் நமக்கு காரணமே அந்த 100 கிராம் 150 கிராம். ஸோ இப்போ மனசில் என்ன யோசிக்கணும்னா, நம்ம தியானம் பண்ணும்பொழுது தியானத்துக்கு முடித்த பிறகு இல்லாட்டி எப்போ டைம் கிடைக்கிறதோ உட்காந்து யோசிங்க. உங்களுடைய தோலை நீங்கள் பிரித்து மனசில், இதெல்லாம் வந்து புத்தியில் பண்ணணும், ப்ராக்டிக்கலாக பண்ணக்கூடாது. தோலை உரித்து பாருங்கள், உடம்புல மனசால் பாருங்கள், யூடியூப்பில் வீடியோஸ் பாருங்கள். ஒரு ஆப்ரேஷன் நடக்கும்பொழுது, பைல்ஸ் ஆப்ரேஷன் நடக்கிறது, வேறு ஏதோ செஸ்ட் ஆப்ரேஷன் நடக்கும்போது பாருங்கள், அவன் டாக்டர் காமிப்பான். அது அந்த கிளாஸ் வரும்ல, அந்த சயின்ஸ் அனாட்டமி கிளாஸ்லாம் பார்ப்பான். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளவு நாத்தம், துர்நாற்றம், மலம், மூத்திரம். ஸோ சரீரத்தில் இருக்கிற அந்த அந்த பெண்ணுடைய அந்த ஒருத்தர் அமைச்சிருந்தா இருப்பாங்களே, மார்பகத்தை பார்த்து நான் வந்து அட்ராக்ட் ஆகிறேன்னு. ஸோ அந்த மார்பகத்தில் வந்து அந்த தோல் வந்து அந்த 100 கிராம் தோல் வந்து வெளில வந்துடுச்சுன்னா மார்பகத்தில் இருக்கிறது எல்லாமே அழுக்கு தான், மலம் தான். இறைவனுடைய மிக உயர்ந்த படைப்பு இந்த மனித உடல். பட் ஆனால் வந்து இந்த தோல் இல்லைன்னா நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற பதார்த்தங்கள் வந்து காப்பாற்ற முடியாது. தோல் நமக்கு ப்ரொடெக்ஷன். அமிர்தா அபிதானமசி ஸ்வஹா சொல்கிறோம்ல, அமிர்தா அபிதானமசி ஸ்வஹா, அமிர்தோ உபஸ்திரணமசி ஸ்வஹா. அபிதானமசினா வந்து கவரிங். கவரிங் இல்லைன்னா நம்மளுடைய உடலை காப்பாற்ற முடியாது. ஸோ அந்த கவரிங்கை வந்து இறைவன் அவ்வளவு இன்டெலிஜென்ட்டாக படைச்சிருக்காரு. ஸோ அந்த அட்ராக்ஷன் வேணும். கிரகஸ்தாசிரமத்தில் கல்யாணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்கு அந்த அட்ராக்ஷன் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும். வெறும் தோல் இல்லாமல் இறைவன் படைச்சிருந்தாருன்னு வச்சுக்கலாம், யாருமே ஒருத்தர் இன்னொருத்தர் மூஞ்ச கூட பார்க்க மாட்டோம் நம்ம. ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஆன வீடியோ கிடையாது. யாருக்கு விவேகம் வைராக்கியம் வர வேண்டுமோ, பிரம்மச்சரியத்தை காப்பாற்ற வேண்டுமோ, அவங்க கேட்ட கேள்விகளுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன். எல்லா காமன் மேனும் இதை பண்ண முடியாது. யார் இந்த மார்க்கத்தில் முன்னேற நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக சொல்கிறேன்.
ஸோ நீங்கள் வந்து உட்கார்ந்து உடம்புல இருக்கிற அங்கத்தை வந்து அந்த தோலுக்கு பின்னாடி இருக்கிறத பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதை அபியாசம் பண்ண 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 என்ன ஆகும்னா அந்த உடல் மேலே இருக்கிற அட்ராக்ஷன் போயிடும். இதில் வந்து ஒரு சூத்திரம் சொல்கிறார் பாருங்க வியாசர். ஸ்தானாத் பீஜாத் உபஷ்டம்பான் நிஸ்யந்தான் நிதனாதபி காயமாதேய சௌச்சத்வாத் பண்டிதாஹி அசுச்சிம் விதுஹு. ஸ்தானாத் உற்பத்தி ஸ்தானம், உடல் எங்க உருவாகிறது? உற்பத்தி ஸ்தானம். அன்னையன் கர்ப்பத்தில் உடல் உருவாகிறது. அன்னையன் கர்ப்பம் ரொம்ப ரொம்ப உற்பத்தி ஸ்தானம், ரொம்ப மலம் நிறைந்த இடம், அது அழுக்கான அப்பவித்திரமான இடம். உடல் வந்து உருவாகும் இடமே அப்பவித்திரமானதால் இந்த உடல் அப்பவித்திரமானது. அவர் ரீசன் சொல்றார், 5 ரீசன்ஸ் 6 ரீசன் சொல்றார். ஸ்தானாத் உற்பத்தி ஸ்தானம், அது மட்டும் இல்லாம பிறக்கும் இடம், உடல் வெளியில வரக்கூடிய இடமும் மலம் மூத்திரம் நிறைந்த இடம், துர்நாற்றம் நிறைந்த இடம். ஸோ உற்பத்தி ஆகும் பொழுதே இந்த உடல் வந்து அப்பவித்திரமானது, ஸ்தானாத். அப்புறம் பீஜாத், மனுஷனுடைய உடல் வந்து எப்படி உருவாகிறது? பீஜத்தின் மூலமாக. அந்த சுக்கிர அணுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை அணு, நம்மளுடைய ஆணுடைய அணுக்கள் பெண்ணுடைய அந்த ரஜம் சொல்லுவாங்க, அது ரெண்டும் சேரும் பொழுது அதுவும் வந்து துர்நாற்றம் நிறைந்த ஒரு பதார்த்தம் மட்டுமே. உடலுக்குள்ள இருக்கிற துர்நாற்றம் உள்ள ஒரு பதார்த்தம். ஸோ அதனால வந்து ஸ்தானாத், ஸ்தானத்தின் காரணத்தால் உடல் அப்பவித்திரமானது. பீஜத்தின், பீஜம்னா அந்த விதை, விதையின் காரணமாக உடல் அப்பவித்திரமானது. ஸ்தானாத் பீஜாத் உபஷ்டம்பாத், உபஷ்டம்புனா வந்து பிடிச்சு நிறுத்துறது. உடலை வந்து இப்போ தோலை வந்து மெல்லிசான தோலை வந்து உரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தோலை உரிச்சிட்டாங்க, ஆசிடு போட்டு ஏதோ தோலை உரிச்சிட்டாங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஃப்ளூயிட்ஸ்லாம் அப்படியே வெளில வெளில அப்படியே வந்துடும். ரத்தத்தை தவிர வேறு ஃப்ளூயிட்ஸும் வெளில வந்துடும். உபஷ்டம்புனா வந்து உள்ளுக்குள்ள பிடிச்சு நிறுத்தி இருக்கிற அதனால கூட உடல் அப்பவித்திரமானதுன்னு தெரிஞ்சுக்கணும் நீ அப்படின்னு சொல்றார் வியாசர். உபஷ்டம்பாத், உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? ரத்தம் இருக்கு, மலம் இருக்கு, மூத்திரம் இருக்கு, எல்லா அழுக்கான பொருளையும் பிடிச்சி நிறுத்திருக்கு இந்த தோல். அதை லைட்டாக விளக்கி பார்த்தேன்னா உனக்கு தெரியும் அதோடைய ரியாலிட்டி. அது அப்பவித்திரமான சரீரம். ஸ்தானாத் பீஜாத் உபஷ்டம்பாத். அப்புறம் நிசந்தான், நிசந்தான்னா வந்து நிரந்தரமாக நம்ம காலம்பரை எழுந்து குளிக்கிறோம். காலம்பரை எழுந்த உடனே கசகசன்னு இருக்கு, குளிக்கிறதுக்கு மனசு தோன்றது. இல்லாட்டி சாயங்காலம் சில பேர் வேலைக்கு போயிட்டு வரும்பொழுது குளிப்பாங்க சாயங்காலம். ஸோ உடல் குளிக்கும் பொழுது தான் அழுக்காருதா, குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் அழுக்காருதானா? இல்லை. நிசந்தான்னா நிரந்தரமாக ஒவ்வொரு துவாரத்திலிருந்தும் நிரந்தரமாக மலம் வெளில வந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு செகண்ட்லையும் வருது. அந்த ஒவ்வொரு செகண்ட்ல வரக்கூடிய மலம் நமக்கு தெரியாது. ஸோ நிசந்தான், நிரந்தரமாக வெளில வருது. மலம் உடம்புலேருந்து, காதுலேருந்து வருது, மூக்குலேருந்து வருது, வாயிலேருந்து வருது, கண்லேருந்து வருது, மலத்வாரத்துலேருந்து வருது, மூத்திரத்வாரத்துலேருந்து வருது, நிரந்தரமாக வெளில வேர்வை மூலமாக வருது. இன்ஃபேக்ட் வேர்வையை விடுங்க, இந்த முடி இருக்கு பாருங்க உடம்புல, முடியும் மலம் தான். இந்த முடியும் மலம் தான். முடி மலம் இல்லைன்னா சாப்பாட்டில் முடி வந்துருச்சுன்னா கோவம் வரும்ல. சாப்பாடு சாப்பிட்றீங்க, ஒய்ஃபோட முடி வந்துருச்சு, இல்லாட்டி வந்து ஹஸ்பண்ட் சமைக்கிறான் முடி வந்துருச்சுன்னா தூக்கி போடுறோம்ல, ஏன் சரியாக சமைக்க மாட்டேன்னு கத்துறோம்ல. ஏன்? ஏன்னா மலம் இது அப்பவித்திரம் தெரியும். அதே மாதிரி எச்ச துப்பின எச்சை வந்து எச்சையை துப்பிட்டு நீங்கள் சாப்பிடுவீங்களா? அதில் உங்களுடைய எச்சையாக இருந்தாலும் தட்டில் துப்பிட்டு சாப்பிடுவீங்களா? ஏன்னா அது மலம். எல்லாமே கெமிக்கல். சாப்பாடு வெளில இருக்கிற போது சாப்பாடு பவித்திரம், உள்ளுக்குள்ளே போனோடனே எல்லாமே கெமிக்கலாக மாறிடுச்சு, எல்லாமே மலம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். இது நிஸ்ஸந்தான், நிரந்தரமாக உடல்ல இருந்து மலம் வெளில வந்துட்டே இருக்கு. அப்புறம் நிதனாதபி, இறந்த பிறகும் நமக்கு உடல் என்ன காமிச்சு கொடுக்கறது? இது மலம். இறந்த உடலை வந்து இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. இறந்த உடலை முன்னாடிலாம் ஃப்ரிட்ஜு கிடையாதுல்ல, பழைய காலத்தில் சொல்கிறேன். இறந்த உடலை உடனே எரிச்சிருவாங்க. ஏன்னா வீட்டில் ஒரு நாளுக்கு ஒரு நாள் இல்லை 12 மணி நேரத்துக்கு மேலே வச்சுக்க முடியாது, வச்சா நாத்தம் புடுங்கும் குடலை. நிதனாதபி, என் பொண்டாட்டி எனக்கு உயிர், என் புருஷன் அவனுக்கு உயிர், என் பாய் ஃப்ரெண்டு உயிர், கேர்ள் ஃப்ரெண்டு உயிருன்னு சொல்கிறீங்கல்ல. இறந்த உடலை பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, பெண்டாட்டியாக இருந்தாலும் சரி, இறந்த பெண்டாட்டியோட உடலை ஒரு 2 நாள் வீட்டில் வச்சுட்டு பாருங்கள், ஃப்ரிட்ஜ் இல்லாமல், அப்போ தெரியும். ஸோ இது வந்து வியாசருடைய டைமென்ஷன் பாருங்கள். அதான் சொல்கிறார், நிதனாதபி, இறந்த பிறகும், மரணத்திற்கு பிறகும் அந்த உடல் மலமான உடல்ங்கிறத காமிச்சு கொடுத்துட்டே இருக்கும். இது 5 பாயிண்ட். அப்புறம் காயமாதேய சௌச்சத்வாத், சௌச்சம்னா க்ளீன் பண்ணுறது. காயம் ஆதேய சௌச்சத்வாத், திருப்பி திருப்பி காயத்தை உடலை நம்ம சௌச்சம் பண்ணிகிட்டே இருக்கணும். இதில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே எந்த இடத்துல ஷூட்டிங் நடக்கிறதோ அங்கே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடக்கும்பொழுது அந்த மேக்கப் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு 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 டேக் ஒரு ஆக்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டு திருப்பி மேக்கப்பு, உடனே சென்ட் அடிச்சுப்பாங்க, இதை அடிச்சுப்பாங்க. ஏன்னா துர்நாற்றம் உடலில் அந்த லைட்டு ஹீட்டுக்கு துர்நாற்றம் வெளில வரும். ஸோ உடனே மேக்கப் போடுவாங்க. காயமாதேய சௌச்சத்வாத். நம்ம வீட்டில் இருக்கும்போது காலம்பரை போய் சென்ட் அடிச்சுட்டு வேலைக்கு போவோம், அப்புறம் எண்ணெய் துடைப்போம், பவுட்ரு போட்டுப்போம், எல்லாம் பண்ணுவோம். திருப்பி திருப்பி போய் கண்ணாடி பார்ப்போம். இதெல்லாம் பண்ணுறீங்கல்ல, ஆஃபீஸில் போய் பண்ணுவீங்க, பிஸ்னஸில் பண்ணுறீங்கல்ல, இதெல்லாம் காயமாதேய சௌச்ச. திருப்பி திருப்பி நீ சௌச்சம் பண்ணிகிட்டே இருக்க, க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க, அழகு பார்த்துட்டே இருக்க. ஏன்? ஏன்னா அது அசிங்கமான பொருளை வந்து நீ மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுற. ஸோ என்ன அது காமிக்கிறது? அது அசிங்கமான பொருள். காயமாதேய சௌச்சத்வாத் பண்டிதாஹி அசுச்சிம் விதுஹு. பண்டிதன் யார்? பண்டிதன்னா இங்கே யார் ஞானியோ, யார் யோகியோ, யார் தபஸ்வியோ அவன் என்ன நினைப்பான்? அசுச்சிம் விதுஹு. அசுச்சினா இது வந்து அசுத்தமான, விதுஹுனா அவனுக்கு தெரியும். அந்த ஞான கண்களால் அவன் பார்ப்பான் உடலை பார்க்கும்போது.
ஸோ அந்த உடலில் இந்த 6 காரணங்களால், ஸ்தானத்தால், பீஜத்தால், உபஷ்டம்பத்தால், உள்ளுக்குள்ளே நிறுத்தி வச்சிருக்கிறதுனால, நிஷந்தான் நிரந்தரமாக வெளில வர்றதுனால, நிரந்தரமாக மலம் வெளில வந்துட்டே இருக்கு உடம்புல இருந்து. அப்புறம் நிதனாதப்பி இறந்த உடல்ல இருந்து நம்ம காமிச்சு கொடுக்கறது அது மலம் நிறைந்த உடல், நாற்றம் அடிக்கிற உடல். ஸோ அதனால திருப்பி திருப்பி நம்ம க்ளீன் பண்ணுறதுனாலும் நமக்கு அது புரியணும். நமக்கு புரியாது, நம்ம அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மார்க்கத்தில் முன்னேறணும்னா இதெல்லாம் பற்றி யோசிக்கணும் உட்கார்ந்து. ஏன் உடல் இப்படி இருக்குது, நான் ஏன் பிரம்மச்சாரியத்தை காப்பாற்ற முடியல, ஏன் வேற ஒரு பொண்ணு பார்த்த உடனே நான் சுய இன்பம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏன் ஒரு பொண்ணு இல்லாட்டி பொண்ணாக இருந்தாலும் சரி, இது வந்து நான் ஆம்பளைங்க கேட்ட கேள்வியாக சொல்கிறேன், பெண்களுக்கும் அதே அட்ராக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்களும் இதையே பார்க்கணும். அந்த செஸ்ட்டு பிடிச்சிருக்கா, ஷோல்டர்ஸ், உன்னுடைய ஷோல்டர் ரொம்ப ப்ராடாக இருக்கிறதுனால எனக்கு அவன் பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஷோல்டரை பிரித்து பாரு, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, இந்த தோல் மட்டுமே அட்ராக்ஷன். ஸோ அதனால் வந்து இது மலம், இந்த தோலும் மலம் தான், தோலில் இருக்கிற முடியும் மலம் தான், எல்லாமே மலம், ரத்தம் மலம், எல்லாமே மலம் தான். ஸோ எப்படி இதெல்லாம் வந்து டெக்னிக்ஸ், ரிஷிகள் சொன்ன டெக்னிக்ஸ். அவங்க ஏன் அட்ராக்ட் ஆக மாட்டேங்கிறாங்க, நம்ம ஏன் அட்ராக்ட் ஆகிறோம்னா நம்ம அவித்யாவில் இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி அவித்யாவை விலக்கி நீ வந்து வித்யாலவான்னு ரிஷி சொல்கிறாரு. இது ஒரு டெக்னிக்கு. இன்னொரு, இதுவே 17 நிமிஷம் ஆயிடுத்து. இன்னொரு டெக்னிக் சொல்கிற பாருங்க, ரொம்ப ரொம்ப அருமையான டெக்னிக். தன் நிமித்தம் தூ அவயவி அபிமான. நியாய தர்சனத்தில் கௌதம் மகர்ஷி சொல்கிறார், தன் நிமித்தம் தூ அவயவி அபிமான. அவயவினா ஒரு வஸ்து. இப்போ மொபைல் ஃபோன் இருக்கு பாருங்க, இந்த மொபைல் ஃபோன் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, வா 50,000 rupees, 1 lakh rupees, செம்ம டிஸ்பிளே, அல்டிமேட்டாக இருக்குது, கேமரா சூப்பராக இருக்குது. அவயவி, அவயவினா ஒரு வஸ்து. இந்த உடல் செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ சூப்பர் ஹேர் ஸ்டைலு, லிப்ஸ்டிக் போட்டுருக்கா பொண்ணு, அவள் லோ நெக்கு, இது அதில் கையில் என்னது அது கையில் வச்சுக்காம பனியன் மாதிரி போட்டிருக்கா, அழகாக இருக்கா அப்படிலாம் பார்க்குறோம்ல. இது எல்லாமே ஏன் அட்ராக்ட் ஆகிறோன்னா அவயவி. ஒரு வஸ்து இருக்குன்னா அந்த வஸ்துவை அவயவினா அப்படியே பார்க்குறேன். ஸோ ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, அவயவியில் பார்க்காத அவயவத்தில் பாரு. அவயவன்னா வந்து பாகமாக பாரு. ஒரு வஸ்து இருக்குன்னா ஒரு மொபைல் ஃபோனோட அட்ராக்ஷன் ஆகுது நமக்கு. எந்த வஸ்துவில் அட்ராக்ஷன் இருக்கோ, மொபைல் ஃபோன் மேலே எனக்கு ரொம்ப ஆசை, லேப்டாப் மேலே ரொம்ப ஆசை, கார் மேலே ரொம்ப ஆசைன்னா அந்த காரை பார்ட் பார்ட்டாக பிரித்து பாரு. கார் என்ன, வெறும் தகரம் தான், வெறும் ஸ்டீல் தான், அது உள்ள ஃபோர்ஜிங் இருக்குது, கேஸ்டிங் இருக்குது, எல்லாமே இரும்பு, அதுக்குள்ளே பெட்ரோல், இதெல்லாம் தனித்தனியாக வச்சு பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன் இருக்காது. அதில் பெயிண்ட் அடித்ததுனால அந்த பெயிண்ட்டை தனியாக வச்சுருங்க, ஹெட்லாம்பை தனியாக பிரித்து போட்டுருங்க மனசால். எல்லாத்தையும் ஹெட்லாம்பு, ஒரு ஃபெராரி கார் நிற்குது, அட்ராக்டிவாக இருக்குது, எல்லாத்தையும் பிரித்து போட்டு மனசார பாருங்கள். இதில் ஹெட்லாம்பு தனியாகிடுச்சு. தனித்தனியாக பிரிஞ்சிடுச்சுன்னா அட்ராக்ஷன் இருக்காது. உடலில் அட்ராக்ஷன் இருக்கா, உடலை தனித்தனியாக பிரித்து பாருங்கள் மனசார. ரத்தம், சதை, மலம், மூத்திரம், வியர்வை, அப்புறம் என்னது முடி, தலைமுடி, எச்ச, இதெல்லாம் தான் இருக்குது உடல். வா, இதில் எப்படி நான் அட்ராக்ட் ஆகிறேன்னு உங்களுக்கே தோணும். ஸோ அவயவி அபிமான, ஒன்றா சேர்ந்து பார்த்தா நீ அட்ராக்ட் ஆவ, அதை பிரித்து பாரு. ஏன்னா அது ஒன்றா ஆன பொருள் வந்து பிரிந்த பொருளால் ஆனது தான். இப்போ நான் சொன்னேன் பாருங்களேன், அந்த 5 பாயிண்ட் சொன்னேன் பாருங்களேன், 5 வஸ்துவால் ஆனது தான். ஸ்தானத்தினால் ஆனது, பீஜத்தினால் ஆனது. ஸோ அதை அப்படியே பிரித்து பாருன்ற ரிஷி. நீ அட்ராக்ட் ஆகிற பொருளை வந்து உனக்கு நீ அட்ராக்ட் ஆனேன்னா மோகம் வந்துடும். இப்போ மொபைல் ஃபோன் மேலே எனக்கு இவ்வளோ அட்ராக்ஷன்னா இது மேலே எனக்கு மோகம், மொபைலையே வச்சுட்டு இருப்பேன் எப்பொழுதுமே, இங்கேயும் அங்கே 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 போகும்போது மொபைல், ஏன்னா எனக்கு ரொம்ப அட்ராக்ஷன் அது மேலே. ஸோ அதனால் ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, பிரித்து பாரு அந்த பதார்த்தத்தை ஒவ்வொன்றா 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 பிரித்து பார்த்தேன்னா அது மேலே அட்ராக்ஷன் போயிடும். அப்புறம் கடைசியாக ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணம் வரைக்கும் பிரித்து பாருன்றார். இது வந்து ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் நம்ம ஒரு பொருளை போட அட்ராக்ட் ஆகிறோன்னா தினசரி தியானம் பண்ணணும். இதெல்லாம் வந்து தியானத்தில் செய்ய வேண்டிய வேலை. தியானத்தில் தினசரி காலை மாலை காலை மாலை காலை மாலை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா முதல் விஷயம் பெண்கள் மேலே அட்ராக்ஷன் போயிடும், பெண்களுக்கு ஆண்கள் மேலே அட்ராக்ஷன் போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா மோகம் விட்டு போயிடும், அட்டாச்மெண்ட் விட்டு போயிடும். அந்த அந்த மனைவியோட உடல் மேலே இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட்னால தான் மனைவி மேலே அட்டாச்மெண்ட் இல்லை, மனைவி மேலே அட்டாச்மெண்ட் விட்டு போயிடும். வெறுப்பு வராது, அட்டாச்மெண்ட் விட்டு போயிடும், அந்த மோகம் விட்டு போயிடும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடும், உலகத்தை பிரித்து பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு யாராவது இறந்துட்டாங்கன்னா, சடனாக மனைவி இறந்துட்டாங்க, இல்லை ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா அந்த துக்கத்தை நான் தாங்க முடியும். ஏன்னா நமக்கு தெரியும் இது எல்லாமே சேர்ந்த எல்லா பஞ்சபூதமும் சேர்ந்து ஒரு வடிவமாக ஆச்சு. அது என்னுடைய அம்மாவாக இருந்தது, என்னுடைய அப்பாவாக இருந்தது. ஆனால் என்னுடைய அம்மா அப்பா ஜீவாத்மா, ஜீவாத்மா அழியாத வஸ்து அப்படிங்கிற ஞானம் பிறக்கும். இதற்கு நாம் தினசரி உட்கார்ந்து யோசிக்கணும். இது வந்து கேள்வி வந்து செக்ஸுவல் அட்ராக்ஷன் கேள்வியாக இருந்தாலும் இந்த கேள்வி நம்மளை பிரம்மத்துக்கு எடுத்துன்னு போகும். இந்த கேள்விக்கான பதில் நம்மளை பிரம்மத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா பெண்களை ஆஃபீஸில் பார்த்தாலும் சரி, பெண்களை வந்து அவள் எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாலும் உலக அழகியே வந்து சரி, அந்த 2 பீஸ்லாம் வந்தால் கூட உங்களுக்கு அட்ராக்ஷன் வராது. ஏன்னா தெரியும் அது மலம் மூத்திரம் நிறைந்த உடல், இந்த தோல்னால தான் அட்ராக்ஷனாக இருக்குது. நான் தான் தோலை விலக்கி பார்க்கறதுக்கு பண்ணிட்டேன் அபியாசம்னு சொன்ன அந்த பெண் வரும்போது உங்களுக்கு அட்ராக்ஷன் இருக்காது. அப்புறம் சென்ட்டு போட்டுன்னு வருவாங்க, சென்ட்டுனால தான் அட்ராக்ஷன். மலம் உண்மை, மலத்தை மறைக்கிறதுக்கு சென்ட்டு போடுறோம். நான் கூட டெய்லியும் அடிச்சுப்பேன், ஏன்னா இங்கே நிறையா வேர்வை வரும், அடிச்சுன்னு தான் ஆகணும் எனக்காக மற்றவங்களுக்காக. பட் ஆனால் உண்மையிலேயே அது வேர்வை தான். நம்ம சென்ட்டு போடுறதுனால சென்ட்டு மேலே அட்ராக்ட் ஆகிறோம். பட் அப்போ ஞானம் பிறக்கும், சென்ட்டுனால தான் அட்ராக்ஷன், உடல் மலம் அப்படிங்கிற ஞானம் பிறக்கும். பெரிய வீடியோவாயிடுது இது. வந்து இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது.
இந்த டெக்னிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். பொறுமையாக உட்கார்ந்து உடலை ஆராய்ங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக உட்கார்ந்து ஒரு வஸ்து, எந்த வஸ்து மேலே உங்களுக்கு ஜாஸ்தி அட்ராக்ஷன் இருக்கோ அதை பிரித்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கடைசியாக ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் பாருங்கள். உலகத்தையே பிரித்து பாருங்கள். எப்பொழுதுமே உலகத்தை பிரித்து பிரித்து பாருங்கள். பிரித்து பிரித்து பார்க்க பழகினா, ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல ஒரு சூப்பராக ஒரு டேபிள் இருக்குது, ஒரு பீரோ இருக்குது. பீரோ ரொம்ப அழகான பெயிண்டிங் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நல்லா சூப்பராக இருக்குது. அது மேலே அட்ராக்ஷன் வராது நமக்கு. பிரிக்க இது என்ன வெறும் தகரம் தங்கம், இது தகரத்தையும் வுட்டையும் தான் பண்ணியிருக்காங்க. வுட்டு என்ன வெறும் மரம் தான். இதில் போய் என்ன அட்ராக்ஷன் அப்படின்னுங்கிற ஞானம் பிறக்கும். அந்த மாதிரி வைரமாக இருந்தாலும் சரி, வைடூரமாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, பணத்து மேலேயும் அட்ராக்ஷன் போயிடும். பணம் பணம் பணம்னு அலையிறோம் பாருங்களேன், பணத்தையும் பிரித்து பார்க்கணும். பணம் என்ன, ஒரு ஒரு ரூபா பணம்னால நமக்கு என்ன ஆப்போறது? இந்த உடலுக்காக தானே. உடலுக்காக எவ்வளோ பணம் தேவை? இவ்வளோ தான் தேவை. ஜாஸ்தி கவலைகள்லாம் விட்டு போயிடும். இது எல்லாமே பிரம்ம ரகசியம். இது எல்லாமே நமக்கு ரிஷிமுனிகள் கொடுத்து போன ரகசியம். இதை நல்லா ஆராய்ஞ்சு நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா செக்ஷுவல் அட்ராக்ஷன் போயிடும். நீங்கள் பிரம்மச்சாரியத்தை காப்பாற்றலாம். சுய இன்பம் பண்ண மாட்டீங்க, மற்றவங்களுக்காக ஏங்க மாட்டீங்க, அட்டாச்மெண்ட் விட்டு போயிடும், வைராக்கியம் விவேகம் பிறக்கும். ஆனால் இது எல்லாமே தினசரி பண்ணணும், ஒரு தடவை பண்ணால் போகாது. கண்டிப்பாக மினிமம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் திருப்பி திருப்பி அபியாசம் பண்ணால் அந்த ஸ்டேஜ் வர முடியும். பட் ஆனால் கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் கண்டிப்பாக கிடைக்கும். இது என்னுடைய கேரண்டி. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.